என் பயணம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு ஊரிலும் நான் நடக்கும்போது மக்கள் என்னை வணங்கினார்கள். ஆனால் சில கண்களில் மட்டும் வேறுவிதமான தீபம் இருந்தது. ஆசையின் தீபம். ஒரு ஊரில் நான் ஓய்வெடுக்க அமர்ந்திருந்தேன். அங்கு ஒரு விதவையான பெண் வந்து என்னிடம் பேசினாள். சுவாமி, என் வாழ்க்கை வெறுமையாகிவிட்டது. யாரும் இல்லை. உங்கள் அருகில் இருந்தால் என் மனம் நிறைவடையும் என்று கண்ணீர் விட்டாள். நான் அவளை பார்த்து சொன்னேன், மகளே, உன் மனம் வெறுமையாக இல்லை. அது கருணையால், அன்பால் நிரம்புவதற்காக காத்திருக்கிறது. ஆனால் நீ உன் தனிமையை ஆசையால் நிரப்ப நினைக்கிறாய். அந்த ஆசை உன்னை இன்னும் வெறுமையாக்கிவிடும். உன் அன்பை உன் சுற்றத்தாருக்கு கொடு. உன் கருணையை உன் பிள்ளைகளுக்கு. அப்படிச் செய்தால் நீ வாழ்நாள் முழுவதும் நிறைவுடன் இருப்பாய். அவள் அமைதியாகிவிட்டாள். அவளது கண்களில் இருந்த காமத்தின் சுடர் மெதுவாக அணைந்தது. அதற்கு பதிலாக அவள் கண்களில் ஒரு அமைதியான வெளிச்சம் தோன்றியது. என் பயணத்தின் ஒவ்வொரு நாளும் இப்படித்தான் இருந்தது. மக்களின் ஆசைகள் என்னைச் சோதித்தன. ஆனால் அந்த சோதனைகள் அவர்களின் வாழ்க்கையையே மாற்றும் வாய்ப்பாக மாறின. நான் உணர்ந்தேன், ஆசையை வெல்லும் ஞானியின் உண்மையான கடமை தன்னை மட்டுமே காப்பது அல்ல, மற்றவர்களையும் ஆசையிலிருந்து காப்பதே. அந்த உணர்வோடு நான் என் பயணத்தை தொடர்ந்து கொண்டேன்.